இஸ்தானாவின் பரந்த பச்சை புல்வெளி, அதில் அமைக்கப்பட்ட கூடாரம், கூடாரத்தை நிறைத்த கூட்டம், இப்படி மிக அழகாக வர்ணிக்கக்கூடிய வகையில் நடந்து முடிந்தது இன்றைய அமைச்சரவை பதவியேற்பு சடங்கு. இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி இரவு ஒன்பது மணிக்கு நிறைவுற்றது. முதலாவதாக பிரதமர் லாரன்ஸ் வோங் பதவியேற்றார். அவருக்கு அதிபர் தர்மன் சண்முகரத்னம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பிரதமர் வோங்கை அடுத்து துணை பிரதமர் கன் கிம் யோங், மூத்த அமைச்சர் லீ சியன் லூங், புதிய ஒருங்கிணைப்பு அமைச்சர்கள், அமைச்சர்கள், மூத்த துணை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் ஆகியோர் பதவியேற்றனர். நிகழ்ச்சியில் அறுநூற்று ஐம்பது பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அமைச்சரவை உறுப்பினர்களின் குடும்பத்தார், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தூதரக அதிகாரிகள் ஆகியோருடன் அடித்தள அமைப்புகள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளின் பிரதிநிதிகள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். பதவியேற்பு சடங்கு நடைபெற்ற இஸ்தானாவின் புல்வெளிக்கும் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. கடந்த ஈராயிரத்து நான்காம் ஆண்டு திரு லீ சியன் லூங் சிங்கப்பூரின் மூன்றாவது பிரதமராக இந்த இடத்தில் பதவியேற்றார். அவரை அடுத்து ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு திரு லாரன்ஸ் வோங் பிரதமராக பதவியேற்றார். இன்று இந்த இடம் மூன்றாவது பதவியேற்பு நிகழ்ச்சியை கண்டது. மேலும் தகவல்கள் செய்தி செயலியில். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.